அட, நம்ம பழனிக்குள்ள போட்டோ பிரேம்ஸ்க்கு இப்ப ஏற்பட்ட ஒரு இடம் இருக்குதான் நம்மளை ஆச்சரியப்படுத்தின ஒரு கடைக்கு தானுங்க நாம இப்ப வந்திருக்கிறோம். விதவிதமான சாமி போட்டோ, அழகழகான போட்டோ பிரேம்ஸ்னு சொல்லி தரமா அடுக்கி வச்சிருக்கிற ஒரு அருமையான கடை தானுங்க om Photopedia. இந்த கடை நம்ம RF ரோடு ரமேஷ் தியேட்டர் இருக்குது இல்லைங்க, அதை ஒட்டினா அப்படியே இருக்குது. 22 கேரட் தங்கத்திலிங்க கையிலேயே தஞ்சாவூர் பெயிண்டிங் அருமையா வடிவமைச்சு போட்டோ பிரேம் பண்ணிக்கிறாங்க. ஒன்னை கொண்டு போய் மாட்டினாலும் வீடே நிறைஞ்சிருக்கிறவங்க. 100 ரூபாயில ஆரம்பிச்சு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் போட்டோ பிரேம்ஸ் கிட்ட இருக்குது. நீங்க கேட்கற மாதிரி கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. சீரியல் லைட்டு, பாட்டு பாடுறதுங்கிற மாதிரி எல்லா வசதியும் இருக்கிற ஸ்டோன் பிரேம்ஸும் வச்சிருக்கிறாங்க. பேக் லைட் பிரேம்ஸ், குட்டி குட்டி சாமி போட்டோக்கள், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குற போட்டோ பிரேம்ஸ்னு சொல்லிட்டு போட்டோ பிரேம்ல இத்தனை சங்கதி இருக்குதான்னு வாய் அடைச்சு போச்சுங்க. அப்புறம் லைட் வச்ச கண்ணாடி, அந்த காலத்து நிலவு கண்ணாடி, அப்புறம் திருஷ்டி கண்ணாடின்னு சொல்லிட்டு கண்ணாடியிலையும் நிறைய வகையறா இருக்குதுங்க. பழனிலேயோ வெளியூர்லயோ இருக்கிற ஸ்டுடியோக்களுக்கு தேவைப்படக்கூடிய பிரேம்ஸ், போர்ட்ஸ், ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஹோல்சேலா சப்ளை பண்றாங்க. வெளியூர்னா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. இன்னும் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குதுங்க இவங்க கிட்ட. நேர்ல போய் பாருங்க, அசந்து போயிருவீங்க.